எந்த ஒரு வாகனத்தை ஓட்டும் போதும் மிக கவனமாக ஓட்ட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படதான் செய்யும் என்பதற்கு இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் தனது காதலியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருப்பதனை நம்மால் தெளிவாகவே இந்த ஒரு வீடியோ காட்சியில் பார்க்க முடிகிறது. அந்த நபர் தனது காதலியுடன் பேசிக்கொண்டே வந்து கொண்டிருக்கும் போது எதிரில் மரம் விழுந்திருப்பதனை பார்க்காமல் அதன் மேல் மோதுகிறார். இந்த ஒரு வீடியோ காட்சியை நாம் பார்த்த பிறகு வாகனத்தை ஓட்டும் போது மிகவும் கவனமாக ஓட்ட வேண்டும் என்று இந்த ஒரு வீடியோ காட்சி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எந்த வாகனத்தை ஓட்டும் போதும் எதிரில் என்ன இருக்கிறது என்று பார்த்து கவனமாக ஓட்ட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படதான் செய்யும் என்று இணையதளவாசிகள் அவரவர் கருத்துக்களை இந்த ஒரு வீடியோவிற்கு தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோவினை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது NEWS7 செய்திகளுடன்.